நம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல மகிழ்ச்சியான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த இருபத்தி மூணு ஆண்டுகள் அருமையாக இந்த வேதாகம கல்லூரியை நடத்த டைரக்டருக்கு நீர் பாராட்டின எல்லையில்லாத கிருபைக்காய், தயவுக்காய், இரக்கங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வேதாகம கல்லூரி மூலமாக அநேக சுவிசேஷகர்களும் அநேக ஊழியர்களையும் இந்த பகுதி முழுவதும், இந்த மாவட்டம் முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் அநேகர் கற்றுக்கொண்டு ஊழியத்திலே எடுத்து நீர் பயன்படுத்தி வருகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த நாளிலே ஆரம்பம் முதல் முடிவரும் நிகழ்ச்சியை நீர் பொறுப்படுத்தி நடத்தி வருவதற்காய் நன்றி ஆண்டவரே. விசேஷமாக இந்த நாளிலே பட்டம் எடுக்கிறவருக்காக, வந்திருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சிறப்பு விருந்தினருக்காய் நாங்கள் ஸ்தோத்திரங்கள் நன்றியை ஏறெடுக்கிறோம். தொடர்ந்து பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும், உம்முடைய கரம் இருந்து நடத்தட்டும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.